வணக்கம் Tamil Rotate நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, கோடிட்ட இடங்களை நிரப்புக. கிளி டேஸ் நிறம், பறவை, பச்சை, பேசும். சரியான சொல் பச்சை. கிளி பச்சை நிறம். போகி அடுத்த நாள் டேஸ் பண்டிகை. பொங்கல், தீபாவளி, ஓணம். சரியான சொல் பொங்கல். போகி அடுத்த நாள் பொங்கல் பண்டிகை. மழை பெற டேஸ் வளர்க்க வேண்டும். தொழில், வணிகம், மரம். சரியான சொல் மரம். மழை பெற மரம் வளர்க்க வேண்டும். வானவில்லில் டேஸ் நிறங்கள் உள்ளன. ஆறு, ஏழு, எட்டு. சரியான சொல் ஏழு. வானவில்லில் ஏழு நிறங்கள் உள்ளன. டேஸ் மட்டையில் கருக்கு காணப்படும். பனை, தென்னை, வில்லோ. சரியான சொல் பனை. பனை மட்டையில் கருக்கு காணப்படும். தனியாக பயன்படுத்தும் பொருள் மின்விசிறி, பற்தூரிகை, நாற்காலி. சரியான சொல் பற்தூரிகை. தனியாக பயன்படுத்தும் பொருள் பற்தூரிகை. வரைபடத்தில் நீர்நிலையை குறிக்க டேஸ் நிறம். பச்சை, மஞ்ச, நீல.
சரியான சொல் நீல. வரைபடத்தில் நீர்நிலையை குறிக்க நீல நிறம். விசா விண்ணப்பிக்க நன்னடத்தை சான்றிதழ் டேஸ் நிலையத்தில் வாங்க வேண்டும். விமான, அஞ்சல், காவல். சரியான சொல் காவல். விசா விண்ணப்பிக்க நன்னடத்தை சான்றிதழ் காவல் நிலையத்தில் வாங்க வேண்டும். டேஸ் இலையை எரித்தால் கொசு ஓடும். புளிய, வேப்ப, அரச. சரியான சொல் வேப்ப. வேப்ப இலையை எரித்தால் கொசு ஓடும். மங்கள இசைக்கருவிகள் டேஸ். நாதசுரம், தவில், வீணை, புல்லாங்குழல். சரியான சொல் நாதசுரம், தவில். மங்கள இசைக்கருவிகள் நாதசுரம், தவில். கலைமகள் கைப்பொருள் டேஸ். வயலின், வீணை, தம்புரா. சரியான சொல் வீணை. கலைமகள் கைப்பொருள் வீணை. டேஸ் இலையில் முட்கள் இருக்கும். புதினா, நொச்சி, தூதுவளை. சரியான சொல் தூதுவளை. தூதுவளை இலையில் முட்கள் இருக்கும். அமாவாசை அன்று வானில் டேஸ் மின்னும். நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன். சரியான சொல் நட்சத்திரங்கள். அமாவாசை அன்று வானில் நட்சத்திரங்கள் மின்னும். பெற்றோர் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவது டேஸ். உரிமை, கடமை, மடமை.
சரியான சொல் கடமை. பெற்றோர் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவது கடமை. கல்வி கற்பது ஒவ்வொரு குழந்தைகளின் டேஸ் கடமை, உரிமை, மடமை. சரியான சொல் உரிமை. கல்வி கற்பது ஒவ்வொரு குழந்தைகளின் உரிமை. காந்தத்தின் இரு திசைகள் டேஸ் கிழக்கு வடக்கு, தெற்கு மேற்கு, வடக்கு தெற்கு. சரியான சொல் வடக்கு தெற்கு. காந்தத்தின் இரண்டு திசைகள் வடக்கு தெற்கு. தொடர்ந்து மழை பெய்தால் டேஸ் ஏற்படும். வெள்ளம், வறட்சி, வெப்பம். சரியான சொல் வெள்ளம். தொடர்ந்து மழை பெய்தால் வெள்ளம் ஏற்படும். திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் டேஸ் ஈச்சம்பழம், இலந்தைப்பழம், நெருஞ்சிப்பழம். சரியான சொல் நெருஞ்சிப்பழம். திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் நெருஞ்சிப்பழம். சங்க இலக்கியங்களில் குடக்கூத்து என்பது டேஸ் மயிலாட்டம், கரகாட்டம், ஒயிலாட்டம். சரியான சொல் கரகாட்டம். சங்க இலக்கியங்களில் குடக்கூத்து என்பது கரகாட்டம். தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி டேஸ் பாரதிதாசன், பாரதியார், வாணிதாசன்.
சரியான சொல் பாரதியார். தற்கால தமிழ் இலக்கியத்தின் விடிவெள்ளி பாரதியார். மேலும் உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் பதிலை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி இந்த காணொலியை பார்த்தமைக்கு.